ஜயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதையா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நம சபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக number one fifty nine, one sixty, one sixty one and one sixty two இந்த நான்கு ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். அதற்கு முன்னாடி சென்ற வகுப்புல நம்ம என்ன கடைசியா பார்த்து முடிச்ச இந்த ஸ்லோகம் என்ன? தொடர் வரிசையில ஒன் ஃபிஃப்டி எயிட். இந்த ஸ்லோகங்களானது யுத்த காண்டத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். யுத்த காண்டம் அப்படிங்கிற வரிசையில கடைசியா நம்ம பார்த்த ஸ்லோகம் முப்பத்தி ஆறாவது ஸ்லோகம். கிம் கரிஷ்யாம் யஹம் புத்திர குவ கச்சாமி வதாதுனா நயமாம் யத்ர கந்தாசி தத்ரதே ந விலம்பனம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நாம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதாவது ராவணஹா விலலாப அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எப்பொழுது அப்படின்னாக்கா ராவணனுடைய மகன் வதம் செய்த பிறகு, வதம் செய்யப்பட்ட பிறகு அந்த செய்தியை ராவணன் ஸ்ருத்வா கேட்ட பிறகு ராவணனா ராவணஹா விலலாப அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த ரீதியில அவன் சொல்றான், கிம் கரிஷ்யாமி அகம் கிம் கரிஷ்யாமி, ஏ புத்திர துவம் நீ என்னை விட்டுட்டு எங்க போயிட்ட அப்படிங்கிறத கேட்கிறான். அந்த இடத்துக்கு நயமாம் என்னையும் அழைத்து கொண்டு போ அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ராவணஹா விலலாப அப்படிங்கிற ஸ்லோகங்களை நாம பார்த்துட்டு இருக்கோம். அந்த ரீதியில இன்றைய தினம் தொடர் வரிசைன்னு எடுத்துட்டோம்னாக்கா ஸ்லோகம் நம்பர் ஒன் ஃபிஃப்டி நைன். அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய பதச்சேதம் என்ன, அன்வயம் என்ன, தாத்பரியம் என்ன, அந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷம் என்னன்றதை பார்க்கலாம். பாருங்க, என்ன ஸ்லோகம் அது? லோகேஷு தொத்சமோ நாஸ்தி தாதிருஷஸ்ய தாதிருஷஸ்ய பிதாஸ்ம்யகம் இத்யாசயா ஸ்திதம் புத்திர கர்விதேன மயாத்ரஹி. மூலஸ்லோகः லோகேஷு தொத்சமோ நாஸ்தி தாதிருஷஸ்ய பிதாஸ்ம்யகம் இத்யாசயா ஸ்திதம் புத்திர கர்விதேன மயாத்ரஹி அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகம் என்ன? லோகேஷு தொத்சமஹ நாஸ்தி தாதிருஷஸ்ய பிதா அஸ்மி அகம் இதி ஆசயா ஸ்திதம் புத்திர கர்விதேன மயா அத்ர ஹி இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः, ஏ புத்திர, ராவணன் தன்னுடைய மகனை பார்த்து சொல்றான், இறந்திருக்கக்கூடிய தன் மகனை பார்த்து சொல்றான், ஏய் புத்திர, லோகேஷு துத்சமஹா நாஸ்தி, உனக்கு நிகரானவா இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட தாதிருசஸ்ய பிதா, அப்பேற்பட்டவருக்கு அப்பேற்பட்ட உனக்கு நான் மகனாக இருக்கேன். அஸ்மி இதி அத்திர மயா ஆசையா கர்விதேன ஸ்திதம் ஹி, நான் ரொம்ப கர்வத்தோட இருந்துட்டு இருந்தேன். இந்த உலகத்துல என் மகனுக்கு நிகரானவன் யாருமே இல்லை. வீரம் வீரம் அப்படிங்கிற விஷயத்துல உன்னை ஜெயிக்கிறதுக்கு யாருமே இல்லை, உன்னை வீழ்த்துறதுக்கு யாருமே இல்லை, உனக்கு நிகரானவன் யாருமே இல்லைங்கிற மாதிரி நானு ரொம்ப ஒரு அப்பாவா ரொம்ப கர்வப்பட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமானது அமைஞ்சிருக்கு. பாருங்கோ, தாத்பரியம் என்ன? தசானன சுதஸ்ய வதம் ஸ்ருத்வா. தசானன்னா யாரு? ராவனுடைய மகன், சுதகன மகன், அவனுடைய வதம் ஸ்ருத்வா, அவன் இறந்து இறந்த அந்த செய்தியை கேட்டு சக ராவணஹா வில்லலாப்ப, தொடர்ந்து அதான் பார்த்துட்டு இருக்கோம். ராவணஹா வில்லலாப்ப புலம்பிண்டே இருக்கான். இப்ப என்ன சொல்றான் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக? புத்திர லோகேஷு துத்சமஹா நாஸ்தி, இந்த உலகத்துல உனக்கு நிகரானவர் யாருமே கிடையாது. அகம் தாதிருஷஸ்ய பிதா, அப்பேற்பட்டவனுடைய மகனாக நான் இருந்துட்டு இருக்கேன். அஸ்மி இதி அத்திர மயா ஆசையா கர்விதேன ஸ்திதம் ஹி, அந்த விஷயத்துல நான் ரொம்ப பெருமையாகவும் கர்வமாகவும் இருந்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தாத்பரியம். வியாக்கரம் என்ன? சந்திஹி சமஹா பிளஸ் நாஸ்தி விசர்க உகாரஹ, பிதா பிளஸ் அஸ்மி சவர்ண தீர்க்க சந்திஹி, அஸ்மி பிளஸ் அகம் என் சந்தி, இதி பிளஸ் ஆசயா என் சந்தி, மயா பிளஸ் அத்ர மயா அத்ர சவர்ண தீர்க்க சந்திஹி. இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷங்கள் அமைஞ்சிருக்கு. ஸ்லோகம் என்ன? லோகேஷு துத்சமோ நாஸ்தி தாதிருசஸ்ய பிதாஸ்மியகம் இத்யாசயா ஸ்திதம் புத்திர கர்விதேன மயாத்ரஹி அப்படிங்கிறது ஸ்லோகம். இதற்கு அடுத்தபடியா நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? தொடர் வரிசையில ஸ்லோகம் number one sixty, one six zero and one six one, இந்த ரெண்டு ஸ்லோகங்களும் ஒன்னா வந்திருக்கு. இப்ப நான் பார்த்துட்டு இருக்க ஸ்லோகம் எல்லாமே யுத்த காண்டம் அப்படிங்கிற பகுதியில் இருந்துட்டு இருக்கும். மூல ஸ்லோகா தூம்ராக்ஷோ வஜ்ரதம்சஸ்ச கும்பகர்ணஹ பிரதாபவான் ராட்சசா நிகதா சர்வே பிரஹஸ்த பிரமுகா அபி. தூம்ராக்ஷோ வஜ்ரதம்சஸ்ச கும்பகர்ணஹ பிரதாபவான் ராட்சசா நிகிதா நிகதா சர்வே பிரஹஸ்த பிரமுகா அபி அப்படிங்கிறது ஸ்லோகம்.
இந்த யுத்த காண்டம் எடுத்தோம்னாக்கா அதனுடைய முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம் நம்பர் தேர்ட்டி எயிட், தொடர் வரிசையில ஒன் சிக்ஸ் ஜீரோ. அதற்கு அடுத்தபடி என்ன ஸ்லோகம் இருக்கு? அநாதிருத்தியது தான் சர்வான் ராட்சசான் பிரகிருதானபி அவஷ்டம்ய பலம் புத்திர சுகேனாவஸ்திதம் தவ. அநாதிருத்தியது தான் சர்வான் ராட்சசான் பிரகிருதானபி அவஷ்டம்ய பலம் புத்திர சுகேனாவஸ்திதம் தவ. இந்த ரெண்டு ஸ்லோகங்கள் அடுத்தடுத்து வருது. ஒன்னா வரபடினால பதவிபாகமும் அப்படியே அடுத்தடுத்து கொடுத்துருக்கா. என்ன பதச்சேதம் பாருங்கோ. தூம்ராட்சா வஜ்ரதம்ஷா சாரி வஜ்ரதம்ஷா ச கும்பகர்ணஹ பிரதாபவான் ராட்சசாஹ நிகதாஹ சர்வே பிரஹஸ்த பிரமுகாஹ அபி அநாதிருத்ய து தான் சர்வான் ராட்சசான் பிரகிருதான் அபி அவஷ்டம்ய பலம் புத்திர சுகேன அவஸ்திதம் தவ இது பதச்சேதா அதவா பதவிபாகா. இந்த ஸ்லோகனுடைய அன்வயம் எப்படி அப்படின்னாக்கா, பிரதாபவான் கும்பகர்ணஹ தூம்ராட்சஹ வஜ்ரதம்சஹ பிரகஸ்த பிரமுகாः ச சர்வே ராட்சசாः நிகதாः அபி ஏ புத்திர சர்வான் ராட்சசான் பிரகிருதான் அபி தான் அநாதிருத்ய து தவ பலம் அவஷ்டம்ய சுகேன அவஸ்திதம். என்னன்னாக்கா இந்த ரெண்டு ஸ்லோகங்களும் இந்த ராவணன் விலலாப புலம்புறா. என்ன புலம்புறா அப்படின்னாக்கா தாத்பரியம் பாருங்கோ. தசானன சுதஸ்ய வதம் ஸ்ருத்வா சஹ ராவணஹா விலலாப. இதை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. இந்த ஸ்லோகங்களும் அந்த வரிசையில தான் அமைஞ்சிருக்கு. தசானன சுதஸ்ய அந்த இந்திரஜித்தினுடைய வதம் ஸ்ருத்வா சஹ ராவணஹா தசானனஹா ராவணனஹா ராவணஹா விரலாப. என்ன சொல்றா பாருங்கோ. பிரதாபவான் கும்பகர்ணஹா, அப்பேற்பட்ட வீரதீர பராக்கிரமம் பொருந்திய பிரதாபங்களுடன் கூடிய கும்பகர்ணன் வீழ்த்தப்பட்டுட்டான். தூம்ராட்சன் சொல்லக்கூடியவனும் வீழ்த்தப்பட்டுட்டான். வஜ்ரதம்சா அவனும் வீழ்த்தப்பட்டு விட்டான். பிரகஸ்த பிரமுகாக பிரகஸ்தன் முதலான சர்வே ராட்சசாக நிகதாக அப்பி, இவ்வளோ பேரை ராவணன் அமுச்சு வச்சிருக்கான். ராமருடன் யுத்தம் புரிவதற்காக இத்தனை பேரை அமுச்சிருக்கான். அவ எல்லாருமே வீழ்த்தப்பட்டு விட்டார்கள். என்னதான் அவ பிரதாபங்கள் பொருந்தியவாளா இருந்தா கூட, வீரதீர பராக்கிரமம் பொருந்தியவாளா இருந்தா கூட அவெல்லாம் வீழ்த்தப்பட்டு விட்டார்கள். இருந்தாலும் அதை பத்தி எனக்கு ஒரு பெரிய பொருட்டே இல்லை. ராவணன் சொல்றான், ஏ புத்திர சர்வான ராட்சசான பிரகிருதானபி தான் அனாதிருத்திய, அவெல்லாம் யுத்தத்துல வீழ்த்தப்பட்டு விட்டார்கள். இருந்தாலும் அதெல்லாம் நான் பெரிய விஷயமாவே எடுத்துக்கல.
அதெல்லாம் தான் அனாதிருத்திய, அதெல்லாம் ஓரம் தள்ளி வச்சுட்டு இல்லையா, ஒரு புறம் அதை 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 கன்சிடரேஷனே பண்ணாம தவ பலம் அவஷ்டம்ய, நீ இருக்க உன்னால எனக்கு பலம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்துல நான் என்ன பண்ணிட்டேன், சுகேன அவஸ்திதம், நான் ரொம்ப சுகமா இருந்துட்டேன். ஏன்னா அவ்வளோ கான்பிடென்ட் இந்திரஜித் அப்படிங்கிற தன் மன மகன் மீது அவனுக்கு அப்பேற்பட்ட நம்பிக்கை, அவனை யாராலையும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் அவனுக்கு இருந்ததுனால, ராவணனுக்கு இருந்ததுனால நான் சுகமா இருந்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றான் இந்த ரெண்டு ஸ்லோகங்கள் மூலமாகவும் ராவணஹா விலலாப தூம்ராக்ஷோ வஜ்ரதம்ச கும்பகர்ண பிரதாபவான் ராட்சசா நிகதா சர்வே பிரகஸ்த பிரமுகா அபி அநாதிருத்ய துதான் சர்வான் ராட்சசான் பிரகிருதானபி அவஷ்டம்ய பலம் புத்திர சுகேனாவஸ்திதம் தவ அப்படிங்கிறது இந்த ரெண்டு ஸ்லோகங்கள். இதனுடைய வியாக்கரண விசேஷம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு அடுத்த ஸ்லோகத்துக்கு நம்ம போகலாம். வியாக்கரணம் பாருங்கோ. சந்திஹி தூம்ரக்ஷா வஜ்ரதம்சா விசர்க உகாரஹ வஜ்ரதம்சா பிளஸ் ச விசர்க சகாரஹ ராட்சசாः பிளஸ் நிகதாः விசர்கலோபः சுகேன பிளஸ் அவஸ்திதம் சவர்ண தீர்க்க சந்திஹி. சமாசः என்ன இருக்கு பாருங்கோ. வஜ்ரே இவ தம்ஸ்ரே யஸ்ய சஹ வஜ்ரதம்சா சமானாதிகரணம். வஜ்ரத்தை போல தம்சம் அப்படிங்கிறது யாரிடத்துல இருக்குமோ சஹா வஜ்ரதம்சா சமானாதிகரண பகூரீகி சமாசா. தூம்ரே அக்ஷினி யஸ்ய சஹா இல்லையா, இதுவும் அதே மாதிரிதான் வெதிகரண, அது சமானாதிகரண பகுரி, இது வெதிகரண பகுரி, வெதிகரண பகுரி சமாசா. பிரதந்தாக ஆ பிளஸ் திரு பிளஸ் லியப்பிரத்தயம் ஆதிருத்திய ந ஆதிருத்திய அனாதிருத்திய அப்படிங்கிறது இந்த ரெண்டு ஸ்லோகங்களுடைய வியாக்கரண விசேஷங்கள். இதை தொடர்ந்து நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஸ்லோகம் நம்பர் ஒன் சிக்ஸ்டி டூ. தொடர் வரிசையில் ஒன் சிக்ஸ்டி டூ நம்ம இருக்கட்டும், இந்த ஒன் சிக்ஸ்டி ஒன்னோட இருக்கட்டும். ஸ்லோகம் நம்பர் நம்ம ஒன் சிக்ஸ்டி ஒன் இந்த இதில் நம்ம பார்த்துருக்க ஸ்லோகம் எத்தனை ஸ்லோகம்னாக்கா மூன்று ஸ்லோகங்களை நம்ம பார்த்துருக்கோம். என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படின்னாக்கா நூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தை அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இன்றைய தினம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபத்தி ஒண்ணு மூன்று ஸ்லோகங்கள் பார்த்திருக்கோம். என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படின்னாக்கா பாருங்க. லோகேஷு தத்சமோ நாஸ்தி தாதிருஷஸ்ய பிதாஸ்மியகம் இத்யாசயா ஸ்திதம் புத்திர கர்விதேன மயாத்ரஹி தூம்ராக்ஷோ வஜ்ரதம்சஸ்ய கும்பகர்ணஹ பிரதாபவான் ராட்சசா நிகதா சர்வே பிரகஸ்த பிரமுகா அபி. இல்லையா? அடுத்தது அனாதிருத்தியது தான் சர்வான் ராட்சசான் பிரகிருதானபி அவஷ்டம்ய பலம் புத்திர சுகேனா வஸ்திதம் தவ அப்படிங்கிறது ஸ்லோகம். ஸோ இது வரைக்கும் நம்ம நூற்றி அறுபத்தி ஒரு ஸ்லோகங்கள் பார்த்துருக்கோம். அடுத்த வகுப்புலேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ஸ்லோகத்தோட அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். தாசன் தன்யவாதா.